வாசல் கதவை காலையில் திறக்கும்போது செல்வத்தை வாரி வழங்கும் இந்த ஒரு வார்த்தைய மூன்று முறை இப்படி மாத்தி சொல்லணும். அது என்ன வார்த்தை, எப்படி மாத்தி சொல்லணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
நிறைய பதிவுகள்ல பெண்கள் காலையில எழுந்ததும் வாசல் கதவை திறக்கிறப்ப என்ன செய்யணும், நிலவாசல்ல எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு எல்லாம் நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தைய மூணு முறை மாத்தி சொன்னீங்க அப்படின்னா போதும், உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும். பெண்கள் அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தி பாருங்களேன், நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் ஏற்படும். கொஞ்சம் கஷ்டம்தான் அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிலருக்கு உடல் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இல்ல வயது முதிர்ந்தவங்களுக்கெல்லாம் கஷ்டம். ஆனா நல்லா இருக்கும், திடகாத்திரமா இருக்கும், நல்லா தெம்பா இருக்கும்னா அவங்கெல்லாம் எழுந்திருந்து கொஞ்ச நாள் பழக்கத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா அது நமக்கு கஷ்டமே தெரியாது. அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வேண்டியது அனைத்துமே கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அந்த சமயத்துல நீங்க பால் காய்ச்சுறீங்க அப்படின்னா அந்த பாலை வந்து முதல்ல சாமி கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல கொஞ்சோண்டு ஏலக்காவோ பச்சைக்கற்பூரமோ போட்டு சாமி கிட்ட கொஞ்சம் கற்கண்டு போட்டு அந்த பாலை வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் ஏதோ அதை சொல்லி பாருங்க, அப்படியே பலிக்கும். நீங்க கமெண்ட்ல வந்து மறக்காம அதற்கு பிறகு நீங்க நான் சொன்னது கரெக்டா நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. செஞ்சு பாருங்க. சரி, அது எல்லோராலும் முடியாது, ஆனாலும் முடிஞ்சவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதற்கப்புறம் காலையில எழுந்ததும் இந்த பின்னாடி கதவை திறந்துட்டு அதுக்கப்புறமா முன்கதவை திறங்க. எழுந்ததும் அப்படியே போய் முன்கதவை திறக்கக்கூடாது. வெள்ளி செவ்வால மஞ்சள், பன்னீர் இதை கலந்து அந்த தண்ணியை வந்து வீடு ஃபுல்லா தெளிங்க. அதற்கப்புறம் வெளியிலையும் வாசப்படியில தெளிங்க. வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தது, எதிர்மறை சக்திகள் இருந்தது அப்படின்னா அது விலகும். அதுக்கப்புறம் காலை மாலை ரெண்டு நேரமும் விளக்கேத்துங்க. மாலையில விளக்கேத்துனப்புறம் அபசகுணமா எதையும் சொல்லாதீங்க. பிள்ளைங்கிட்ட ஏதாவது நம்ம நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. எந்த ஒரு வார்த்தையும் கரெக்டா என்ன சொல்றோம் அப்படிங்கிறத யோசிச்சு சொல்லுங்க. இந்த நேரத்துல நம்ம குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் நம்ம வீட்டு நிலவாசல்ல எப்பவுமே இருக்கும். மாலையில அதுவும் நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா நம்ம சொல்றத அப்படியே பலிக்கும்னு ததாஸ்து அப்படின்னு தெய்வங்கள் சொல்லிரும். அதனால விளக்கேத்தி வச்சுட்டு அபசகுணமா எதுவும் சொல்லாதீங்க. அப்புறம் எந்த பொருளுமே யாராவது கேட்டாங்கன்னா கூட இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. இல்லை இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வறுமை வந்து தாண்டவம் ஆடும். அதற்கு பதிலா வாங்கணும், இப்ப இதுதான் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அடுத்தது சுமங்கலி பெண்கள் வந்து நெற்றியில, தலைவகுடுல, மாங்கல்யத்துல இந்த மூணு இடத்துலயுமே கண்டிப்பா குங்குமம் வைக்கணும். புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சில பேர்லாம் மாலையில விளக்கேத்தின பிறகு இரவு வந்து அடுத்த நாள் விரதம் அப்படின்னா அன்னைக்கே நம்ம வந்து மாப் போட்டுருவோம், வீடெல்லாம் தொடச்சி விட்டுருவோம் அப்படின்னு இரவு வந்து செய்வாங்க. இதை வந்து தப்பி தவறி கூட செய்யாதீங்க. இரவுல செய்யக்கூடாது, தொடச்சிக்கிட்டு தான் போவோம். வீட்டில் வறுமை இருந்து கொண்டே இருக்கும். எப்பவுமே வீடு வந்து ஒரு நறுமணத்தோட இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பத்தி சாம்பிராணிலாம் வெள்ளி செவ்வால ஏத்துங்க. மறக்காம டெய்லியுமே ஒரு பத்தியாவது ஏத்தி வைங்க. சாம்பிராணி போடாட்டி கூட பரவாயில்ல, மாலையிலையும் காலையிலையும் டெய்லி வந்து ஒரு பத்தி ஏத்தி வைங்க. இந்த துடைப்பத்துக்குன்னே ஒரு தனி பதிவே போட்டிருக்கேன். இந்த துடைப்பத்தை நம்ம எப்படி வைக்கிறோமோ அதை பொறுத்து நம்ம வீட்டில் வந்து செல்வம் பெருகும் அப்படின்னு இருக்கு. அதனால இந்த துடைப்பத்தை வந்து யாரும் உள்ள நுழையிறப்ப அவங்க கண்ணில் படுற மாதிரி வீட்டை கூட்டக்கூடிய அந்த விளக்கமாறு வந்து முன்னாடி இருக்கக்கூடாது. வாசல் கதவை திறக்கும் போது என்ன வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் வரலட்சுமியே போற்றி, அடுத்தது ஓம் வரலட்சுமியே நமக, அடுத்தது ஓம் வரலட்சுமியே வருக. ஒரே வார்த்தை தான், ஆனா இதை வந்து மாத்தி மாத்தி சொல்றோம். இந்த வார்த்தையை சொல்லி நீங்க கதவை திறக்கும் போது உங்க வீட்டுல செல்வத்தை வாரி வழங்குவாள் மகாலட்சுமி. இது போல வேறொரு காணொலியை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.